எனது இனிய மாலை வணக்கம். தியானம் கற்போம் நிகழ்ச்சியில நம்ம இன்னைக்கு 78வது நாள்ல சேர்ந்திருக்கோம் மாஸ்டர்ஸ். இன்னையிலேருந்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு சொல்லி பார்த்தா கர்மா அண்ட் ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம இன்னிலேருந்து ஆரம்பிக்க போறோம். ஸோ இந்த தலைப்பு வந்து அடுத்த ஒரு 19 நாட்களுக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ அதில் நிறைய இன்டர் ரிலேட்டட் டாபிக்ஸ்லாம் வரப்போகுது. ஸோ மொத்தமாக இந்த 19 நாட்களில் வந்து 2 பகுதிகளை நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ எப்படின்னு சொல்லி பார்த்தா பேசிக் டாபிக்ஸ் அதை வந்து ஒரு 7 நாட்களும், அதுக்கப்புறம் அட்வான்ஸ் டாபிக்ஸ் அப்படிங்கிறத வந்து ஒரு 10 நாட்களும், அதுக்கப்புறம் சேவா அப்படிங்கிறத ஒரு 2 நாட்களுமா பிரித்து மொத்தமாக நம்ம வந்து 19 நாட்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் வெறும் வந்து தியரி மட்டும்தான் பார்க்க போகிறோமா அப்படின்னு சொல்லி பார்த்தோமா, ஒவ்வொரு டாபிக்ஸ்லையும் நம்ம வந்து டீட்டெயில்டாக எக்ஸாம்பிள்ஸோடையும் கேஸ் ஸ்டடிஸோடையும் நம்ம வந்து கோத்ரூ பண்ண போகிறோம் மாஸ்டர்ஸ். ஸோ இப்போ பேசிக் டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் தலைப்பு வந்து லா ஆஃப் கர்மானா என்ன, அதுக்கப்புறம் மிஸ்கான்செப்ஷன் அபவுட் கர்மா, கர்மாவை பற்றி நம்மளுடைய தவறான புரிதல் என்ன அப்படிங்கிறத இரண்டாவது தலைப்பாகவும், கர்மாவோட தாக்கம் அதாவது இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் கர்மானா என்னங்கிறது மூணாவது தலைப்பாகவும், டைப்ஸ் ஆஃப் கர்மா, கர்மா எத்தனை வகைப்படும் அதை பற்றின டீட்டெயில்ஸை எக்ஸாம்பிளோட நான்காவது தலைப்பாகவும், ஐந்தாவது தலைப்பு டைனமிக்ஸ் ஆஃப் கர்மா அப்படின்னு சொல்லி ஐந்தாவது தலைப்பும், ஆறாவது தலைப்பு கேட்டகரிஸ் ஆஃப் கர்மா அப்படிங்கிறதையும், ஏழாவது தலைப்பு இன்டென்சிட்டிஸ் ஆஃப் கர்மா அப்படிங்கிறத பார்த்துட்டு, கடைசியா இதோட பேசிக் டாபிக்ல வந்து டெஸ்டினி அண்ட் ஃப்ரீவில்லை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ இதுதான் வந்து பேசிக் டாப்பிக்காக கர்மா அண்ட் ரீஇன்கார்னேஷன்ல நம்ம கோத்ரூ பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து 7 நாட்களுக்கு நம்ம வந்து கோத்ரூ பண்ண போறோம் மாஸ்டர்ஸ். ஸோ நம்ம முதல் தலைப்புக்குள்ள போகலாம், லா ஆஃப் கர்மா. இந்த லா ஆஃப் கர்மா அப்படிங்கும் போது நமக்கு எல்லாருக்குமே பல கேள்விகள் ஒவ்வொருத்தர் மனசுலையும் வந்து தோன்ற ஆரம்பிக்கும். ஸோ என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறது ஒரு பகுதியான மக்களுக்கு, எனக்கு ஏன் இந்த மாதிரி நடக்கலை, அவருக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்குது, எனக்கு ஏன் நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற கேள்வியா இருக்கட்டும். இல்லைன்னா என்னோட நீஸ்க்கு வந்து மூல வளர்ச்சி கம்மியாகி ஒரு குழந்தைய பிறந்திருக்கா, ஆனா அவங்களுடைய சகோதரன் சகோதரிகள் எல்லாமே வந்து பார்த்தோம்னா நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடையும் மனவளத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடையும் பிறந்திருக்காங்க, ஏன் இந்த மாற்றங்கள் எல்லாம், ஏன் இந்த டிஃபரன்ஸ் இது அப்படிங்கிறது.
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா வேலையில நல்ல ஒரு வேலையில இருந்துகிட்டு இருக்கேன். ப்ரொமோஷனுக்கு மேலே ப்ரொமோஷன் எனக்கு கிடைக்குது, இன்க்ரிமெண்ட் ப்ராப்பராக வருது. அதே மாதிரி பார்த்தோம்னா என்னோட வாழ்க்கையில என்னோட கேரியர்ல நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா என்னோட சகோதரன் லைஃப்ல ஏன் பேசிக்கா அவரால் ஒரு வேலைக்கு கூட போக முடியல, இல்லைன்னா வேலைக்கு போனோம்னா ஒரு வாரமோ ஒரு மாசமோ மட்டும்தான் தங்குறாரு, அதுக்கப்புறம் கம்பெனிலேருந்து அனுப்பிச்சு விட்டுறாங்க, இல்லைன்னா இவராகவே வந்து வேலையை விட்டு வந்துடுறாரு. ஏன் எங்களுக்குள்ள இந்த ஒரு டிஃபரன்ஸ் நடக்குது, இல்லைன்னா ஏன் எங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தாழ்வு? இல்லைன்னா அடுத்தது இன்னொரு கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தா, என்னோட உறவு முறையில பார்த்தோம்னா ஏன் இவ்வளவு ஒரு டஃப்பான ரிலேஷன் இருந்துகிட்டு இருக்கு எனக்கு, ஏன் ஒருத்தரால இன்னொருத்தரோட இருக்க முடியல அப்படிங்கிறதுக்கான கேள்வியும் இருக்கும். அதே சமயத்துல எப்படி வந்து சகிச்சுக்கிட்டு இத்தனை நாட்களா நான் இந்த ஆளோட இருக்கணும், இல்லைன்னா இந்த பெண்ணோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கேள்விகள் கூட நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த விதமான கேள்விகள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, நான் இப்போதான் வந்து பல வருஷமா போராடி கஷ்டப்பட்டு ஒரு வேலையை நான் வாங்கியிருக்கேன். வாங்கினதுக்கு அப்புறம் உடனே பார்த்தோம்னா வீட்லேருந்து ஃபோன் கால் வருது, அம்மாவுக்கு உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உடனே என்னோட வேலையை வந்து நான் குவிட் பண்ணிட்டு விட்டுட்டு போயிட்டு அவங்கள பார்க்குற மாதிரியான சுச்சுவேஷன் வருது. ஏன் இந்த மாதிரி நடக்குது எனக்கு, இப்போதானே நான் வேலைக்கு வந்தேன், நான் ஏன் இந்த உடனே நான் வேலையை விட்டு போகிற மாதிரி சுச்சுவேஷன் வருது, என்னோட பிராப்தம் அவ்வளோதானா, இல்லைன்னா எதனால எனக்கு வந்து இந்த மாதிரி சுச்சுவேஷன் நான் கோ த்ரூ பண்ணணும் அப்படிங்கிறது. அடுத்த கேள்வி, நாங்கள் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு 5 பேர் ஒரு கார்லேருந்து பிக்னிக் போகிறோம். நாங்கள் கொடைக்கானலுக்கோ ஊட்டிக்கோ நாங்கள் வந்து ஒரு டூர் போகிறோம். நாங்கள் போகும்போது ஒரு கார் வந்து டாப்பில் ஆகுது. அதில் பார்த்தோம்னா என்னோட வந்த 4 சக பயணிகள் எல்லாருமே வந்து இறந்து போயிடுறாங்க. நான் மட்டும் உயிர் பிழைக்கிறேன். ஏன் இந்த மாதிரி மாற்றங்கள் நடக்குது? ஸோ அவங்கள யாராச்சும் ஒருத்தர் பிழைச்சிருக்கலாமே, இல்லைன்னா வந்து அவங்களோட சேர்ந்து நானும் வந்து உயிரை மாய்ச்சிருந்துருக்கலாமே, இல்லைன்னா உயிர் போயிருந்திருக்கலாமே, ஏன் இப்படி வந்து மாற்றங்கள் நடக்குது? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து விடை தெரியாம ஒவ்வொருத்தருமே வந்து ஒவ்வொரு கோணத்துல இருந்து திங்க் பண்ணிக்கிட்டு அவங்களோட லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் தகுந்த மாதிரி, அவங்களோட புரிதலுக்கு தகுந்த மாதிரி அவங்களோட லைஃப்பை வந்து ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா தனக்குத்தானே சமாதானங்களை ஏற்படுத்திக்கிற மாதிரி கடவுள் மேலேயோ இல்லைன்னா வந்து நம்மளோட படைத்தவன் மேலேயோ வந்து பழிகளை போட்டுக்கொண்டு அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது நகர்ந்துட்டு இருக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ இதுல எப்போ நமக்கு வந்து ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது ஒரு தெளிவான புரிதல் அப்படிங்கிறது ஏற்படுதோ அப்போ மட்டும்தான் நம்மளோட சோலோட நம்மளால கனெக்ட் பண்ண முடியும். எப்போ நம்ம வந்து அடுத்த லெவலுக்கு சோலோட கனெக்ட் பண்றோமோ அப்போ மட்டும்தான் நம்மளோட கர்மா அப்படின்னா என்னங்கிறது தெரிய ஆரம்பிக்கும். அப்போ ஏற்படக்கூடிய சேலஞ்சஸை வந்து ரொம்ப அற்புதமாக கோ த்ரூ பண்ணி நம்மளால அந்த கார்மிக் லூப்லேருந்தும் சரி கார்மிக் ரெசிடியூலேருந்தும் சரி ரொம்ப அற்புதமா நம்மளால வெளியில வர முடியும் அப்படிங்கிறதான் ஒரு சின்ன ஒரு முன்னுரையா நம்ம வந்து பார்த்துருக்கோம் இப்போ.
லா ஆஃப் கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, லா கர்மா அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தா அது ஒரு சான்ஸ்கிரிட் வேர்டு அது. ஸோ அதோட முழு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துல சொல்லலாம், தமிழ்ல செயல்னு சொல்லலாம். ஸோ அந்த ஆக்ஷன் அப்படிங்கிறது நம்ம வெளிமுகமா பண்ணக்கூடிய செயல் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுல 4 வகைப்பட்டிருக்கு. அதுல என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நம்ம என்ன நம்ம நினைக்கிறோம், அதற்கப்புறமா அந்த நினைப்பின் மூலியமா நம்ம என்ன மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்துறோம் ரெண்டாவது. மூணாவது நம்முடைய வார்த்தைகளின் வெளிப்பாடு, நான்காவது நம்மளோட செயல். அதுதான் நம்ம வந்து ஆக்ஷன்னு சொல்லுவோம். இது நான்கோட தொகுப்பை தான் நம்ம வந்து சான்ஸ்கிரிட்ல கர்மான்னு சொல்லுவோம், ஆங்கிலத்துல ஆக்ஷன்னு சொல்லுவோம், தமிழ்ல செயல்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஒரு 19 நாட்கள் நம்ம கோத்ரூ பண்ணும்போது ஆக்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னோம்னாலே இந்த 4 செயல்களும் உள்ளுக்குள்ள இருக்குங்கிறத நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா வந்துடணும் மாஸ்டர்ஸ். ஸோ இதுல ஹையரார்கி அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த இன்டென்சிட்டியை பொறுத்து மாறும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு செயலை வந்து நான் திங்க் பண்றேன், இன்னொருத்தரை பத்தி நான் திங்க் பண்றேன், ஒரு நெகட்டிவா திங்க் பண்றேன்னு வச்சுங்களேன். என்னோட சக நண்பர் இருக்காரு, அவர் வந்து பிஸ்னஸ்ல என்னோட நாங்கள் 2 பேரும் ஒன்னா தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம். ஆனா என்னை விட பிஸ்னஸ்ல வந்து அவர் டபுள் the time வந்து ப்ராஃபிட்டை வந்து மேக் பண்றாரு. இல்லைன்னா நாங்கள் 2 பேரும் ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணோம், என்னோட ப்ரொமோஷன் கிடைக்கிறத விட அவருக்கு வந்து 2 ப்ரொமோஷன் வந்து அதிகமாக கிடைச்சிருச்சு. அப்படிங்கும் போது அந்த தாட் எனக்கு வரும்போது என்ன மாதிரியான திங்கிங் நான் ப்ரொடியூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நெகட்டிவ் திங்கிங் பண்றேன்னா அதுக்கும் கர்மாங்கிறது கொஞ்சம் உண்டு அதுல. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைப். அது ரெண்டாவது, நான் திங்க் பண்றேன் இல்லையா அவரை பத்தி, என்னோட ஃப்ரெண்டை பத்தி, என்னடா அது நம்ம 2 பேருமே ஒன்னாதான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சோம், இவரு மட்டும் இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டாரு அப்படின்னு நினைக்கும் போது என்னுடைய உணர்வு நிலையில வந்து மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும் இல்லையா. ஸோ அதன் மூலியமா அவருக்கு வந்து ஒரு தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படும் அதுல. ஸோ அதன் மூலியமாகவும் அந்த கர்மா அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறமா அடுத்ததை நான் என்ன பண்றேன்னா, வாய் வார்த்தைகளால நிறைய நான் பேசுறேன். நான் அபியூசிவா பேசுறேன், இல்லைன்னா நெகட்டிவா பேசுறேன், இல்லைன்னா அடுத்தவங்களை வந்து தாழ்த்தி பேசுறேன், இல்லைன்னா கெடுதல் பண்ற மாதிரி பேசுறேன் நான். இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அதுவும் வந்து கர்மாவை வந்து உண்டு பண்ண ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கப்புறமா செயல்கள் மூலியமா எந்தெந்த வகையிலெல்லாம் அவருக்கு வந்து நான் தீங்கு பண்ண முடியுமோ அந்தந்த வகையிலலாம் நான் வந்து தீங்கு பண்றேன் நான். ஸோ இது எல்லாத்தோட மொத்த தொகுப்பு தான் நம்ம வந்து ஆக்ஷன் அப்படின்னு சொல்றோம் நம்ம. இதுல நம்ம திங்க் பண்றது, அதாவது நம்ம என்ன எண்றோம் அதுங்கும், அதை விட இன்னும் கொஞ்சம் இன்டென்சிட்டி வந்து நம்ம என்ன மாதிரியான உணர்வு நிலையை வெளிப்படுத்துறோமோ அதுக்கு கொஞ்சம் கூட இருக்கும். மூன்றாவது வார்த்தைகளுக்கு இன்டென்சிட்டி அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். நாலாவது நம்ம செய்யக்கூடிய செயல் அப்படிங்கிறதுக்கு இன்னும் அதிகமான கர்மா அப்படிங்கிறது ஏற்படும்.
ஸோ இதுதான் வந்து இந்த ஹைரார்கின்னு சொல்றது. நம்ம வந்து என்ன நினைக்கிறோம், என்ன நம்ம உணர்றோம், என்ன மாதிரியான வார்த்தைகளை பேசுறோம், என்ன மாதிரியான செயல்களை செய்யறோமோ அதை பொறுத்து அந்த இன்டென்சிட்டி ஆஃப் கர்மாவும் நமக்கு இது எப்படி ரிஃப்ளெக்ட் பண்ணுமோ, நம்ம என்ன மாதிரியான இன்டென்சிட்டி நம்ம வந்து கோத்து கொடுக்குறோமோ அதே மாதிரியான இன்டென்சிட்டியோட பல மடங்கு திருப்பி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது தான் கர்மா. ஸோ கர்மா அப்படிங்கிறதுக்கு இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டை நம்ம என்ன எடுத்துக்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, karma is equal to responsibility அப்படிங்கிற கிளாரிட்டி நமக்கு வந்துடணும். ஸோ எப்போ நான் எந்த சுச்சுவேஷன் இப்போ கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கேன், ஃபார் எக்ஸாம்பிள் என்னோட ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டியாக இருக்கட்டும், இல்லைனா ரிலேஷன்ஷிப் டிஃபிகல்ட்டியாக இருக்கட்டும், இல்லைனா ஹெல்த் கண்டிஷனாக இருக்கட்டும், என்ன மாதிரியான சேலஞ்சஸை நான் இப்போ கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கணும், அது என்னுடைய முந்தின ஜென்மங்களோடையோ இல்லைன்னா முப்பிறவிகளையோ பண்ண செயல்பாடுகளோட வெளிப்பாடு தான் இப்போ நான் கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியோட இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்தடுத்த லெவல்களுக்கு வந்து நம்ம மூவ் ஆன் பண்ணுறதுக்கு வழிவகுப்போம். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஃபைனான்சியல் பொசிஷனுக்கு என்னோட அப்பா சரி கிடையாது, என்னோட அம்மா சரி கிடையாது, நான் படித்த ஸ்கூல் சரி கிடையாது, நான் பிறந்த ஊர் சரி கிடையாது, நான் பிறந்த ஊர்ல எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ப்ராப்பரான ரோடு கிடையாது, ப்ராப்பரான ஸ்கூல் கிடையாது, ஒரு ப்ராப்பரான மெடிக்கல் ஃபெசிலிட்டி கிடையாது, இதெல்லாம் வந்து காரணமாக சொல்லி சொல்லி என்ன பண்ணுவாங்கன்னா தன்னோட சுச்சுவேஷனை வந்து காம்பன்சேட் பண்ணிக்கிற மாதிரி தன்னோட ஈகோனாலையும் தன்னோட சப்கான்சியஸ் மைண்ட்ல ஏற்பட்ட பதிவுகளையும் காரணமாக வச்சுக்கிட்டு தன்னோட காலத்தை வந்து கழிச்சிட்டு இருப்பாங்களே ஒழிய, அந்த கர்மானா என்ன, எதற்காக அந்த சுச்சுவேஷன் அவங்க கோ த்ரூ பண்றாங்க, இதன் மூலியமா என்ன லெசன்ஸை கத்துக்கணும், இதுக்கப்புறமா லைஃப்ல எப்படி நம்ம வந்து அதை அப்ளை பண்ணி மேற்கொண்டு நம்ம அதை ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இல்லாம அந்த டெஸ்டினி இல்லைன்னா அந்த ஃபேட்ங்கிற மாதிரி அதிலே உழண்டுகிட்டு இருப்பாங்க மாஸ்டர்ஸ். ஸோ அதுக்கப்புறமா எல்லாருக்குமே தெரியும் கர்மானாலே, ஈவன் சாதாரண ஒரு பொதுமக்களுக்கு கூட தெரியும் கர்மானாலே ஒரு அவங்களோட ஃபீலிங் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட் தான் இருக்கும் உங்களுக்கு. கர்மா, டெத், இறப்பை பத்தி, மறுபிறவி, இது மூன்றுமே வந்து பார்த்தோம்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஓரளவுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அந்த டாபிக் சொன்னாலே அதை பத்தின டீட்டெயிலை தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வமும் அவங்களுக்கு வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ இதுதான் வந்து முக்கியமான இன்ட்ரோடக்ஷனை வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னொரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, ரிச்சர்ட் பேட்ச் அப்படிங்கிறவ ஒரு என்லைட்டன் மாஸ்டர் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா, the depth of your belief in injustice and tragedy is the mark of your ignorance அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப அற்புதமான ஸ்டேட்மெண்ட் இது. இதுல அவ்வளவு உள்ளர்த்தம் வந்து உள்ளுக்குள்ள இருக்கு மாஸ்டர்ஸ். ஸோ என்னன்னு சொல்லி பார்த்தாங்கன்னா, எந்த அளவுக்கு நமக்கு நடக்கக்கூடிய செயல்கள் இல்லைன்னா நான் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து ஒரு இன்ஜஸ்டிஸ்னால நடக்குது, இல்லைன்னா என் வாழ்க்கையே வந்து ஒரு ட்ராஜடி நம்ம நம்புறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு அறியாமையில இருக்கோம். நமக்கு வந்து ஒரு ஓவரால் பிக்சர் இல்லைன்னா ஒரு பிகர் பிளான் இல்லைன்னா இந்த படைப்பை பத்தின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இல்லைங்கிறத தான் அந்த ரிச்சர்ட் பேட்ச் அப்படிங்கிற என்லைட்டன் மாஸ்டர் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, எந்த அளவுக்கு ஒரு டீப் அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கர்மாவை பற்றி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கு மேலே ஒர்க் பண்ணுறதுக்கும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையை வந்து ஒரு அர்த்தமுள்ளதாக மாற்றிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ லா ஆஃப் கர்மா அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, as you sow so shall you reap அப்படிங்கிறது தான் ப்ரோஃபவுண்டான ஸ்டேட்மெண்ட் அது. ஸோ நம்ம என்ன நம்ம விதைக்கிறோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை செய்வோம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு மா விதையை வந்து நான் மண்ணுக்குள்ளே விதைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டிப்பாக மாமரம் மட்டும்தான் அதுலேருந்து வெளியில வரும். அந்த மூலியமா நமக்கு வந்து மாங்காயும் மாம்பழம் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். வேறு விதமான பலன்களை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ அதே மாதிரி தான் நம்ம வந்து நம்மளுடைய உணர்வு, எண்ணம், சொல், செயலால மற்றவங்களுக்கு துன்பத்தை கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு திரும்பவும் வந்து அதே மாதிரியான துன்பங்கள் வந்து எப்படி நம்ம வந்து ஒரு செவத்துல வந்து ஒரு பால் அடிச்சோம்னா எந்த அளவுக்கு நம்ம ஃபோர்ஸா அந்த பாலை நம்ம வீசுறோமோ அதை விட இன்னும் ஃபோர்ஸா நமக்கு கிட்டக்க திருப்பி வருதோ, அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய கெட்ட செயல்களானது நமக்கு திரும்பவும் வந்து பல மடங்கா மல்டிப்ளை ஆகி வரும் அப்படிங்கிறத தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதே இது நம்ம மற்றவங்களுக்கு நம்மளுடைய உணர்வு, எண்ணம், சொல், செயலால நன்மையை மட்டுமே பயக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பா நமக்கு கிடைக்கிறது கூட ஒரு நன்மையா தான் நடக்கும் மாஸ்டர்ஸ். அதுக்கப்புறமா வந்து பார்த்தோம்னா அந்த ஆன்மா இறை துகள்னு சொல்றது வந்து ஆரம்பத்துல எப்படி வந்து ஒரு ஃபேக்டரியில வந்து ஒரு துணி இருக்கு இல்லையா, நம்ம ஒரு புது ட்ரெஸ் வாங்குவோம், அதுல ஒரு ஃபேக்டரி அவுட்லெட்டை போயிட்டு ஒரு வெள்ளை சட்டை வாங்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த வெள்ளை சட்டை அப்படிங்கிறது ஒரிஜினலான தன்மையோட தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஆனா அதை நம்ம ஒரு சட்டையா வடிவமைச்சு அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் நம்ம துவைக்க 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 அதோட ஒரிஜினல் குவாலிட்டி இல்லைன்னா அந்த ஒரிஜினல் அந்த பியூரிட்டி அந்த கலர் இருக்கு இல்லையா, அது என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமா வந்து மங்க ஆரம்பிச்சிரும். ஸோ எந்த அளவுக்கு நம்ம வந்து யூஸ் பண்றோமோ அதோட பொறுத்து அந்த கலர் கூட வந்து நமக்கு வந்து ஃபேட் ஆகிட்டே வந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி தான் அந்த ஆன்மா கூட நமக்கு வந்து முதல் முதல்ல பிறப்பெடுக்கும் போது அந்த அளவுக்கு தூய்மையா இருக்கும் அப்படிங்கிறத பத்தி குறிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே நம்ம வந்து சோல் எவாலுவேஷனை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ எப்போ வந்து அனிமல் கிங்டம்லேருந்து ஹியூமன் கிங்டம் எவாலுவேஷன் அப்படிங்கிறது இருக்கோ அப்போ அந்த சோல் அப்படிங்கிறது கர்மா இல்லாம தான் ஆரம்பிக்கும். ஆக்சுவலா ஜீரோ கர்மால நெல்லுல தான் ஆரம்பிக்கும். ஸோ அதற்கப்புறமா அந்த சோல் எவாலுவேஷன் ப்ராசஸ்ல இருக்கும் போது ஒரு இன்ஃபேன்ட் சோல், ஒரு பேபி சோல், ஒரு யங் சோல் லெவல்ல இருக்கும் போது தான் அதிகமான கர்மாக்களை பண்ணி பண்ணி நம்மளோட கர்மாவோட அக்கௌண்ட்ல, அதாவது நம்மளோட சஞ்சீத கர்மால வந்து நிறைய பேட் கர்மாஸை வந்து நம்ம ஏற்றிக்குவோம் அப்படிங்கிற கருத்தை கூட நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு என்ன வரணும்னு சொல்லி பார்த்தோம்னா கிளாரிட்டி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கணும். ஸோ கர்மானா என்ன, அதை பற்றின சரியான ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ அதுக்கப்புறமா நமக்கு வந்து இந்த ஒரு கிளாரிட்டியும் ஒரு லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா டெப்த் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் போது மட்டும்தான் நமக்கு வந்து எப்படி நம்மளோட கர்மாஸ்ல ஒர்க் பண்ண முடியும், எந்த லெசன்ஸை கற்றுக்கிறதுக்காக என்னோட ஃபைனான்சியல் டிஃபிகல்ட்டியை நான் கோத்ரூ பண்ணுறேன், இல்லைன்னா ஹெல்த் டிஃபிகல்ட்டியை கோத்ரூ பண்ணுறேன், இல்லைன்னா ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளத்தை நான் கோத்ரூ பண்ணுறேன் அப்படிங்கும் போது தான் அதன் மேலே ஒர்க் அவுட் பண்ணி அதை கோத்ரூ பண்ணுறதும் சரி, அந்த கர்மாஸை வந்து நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கும் அந்த சோலோட லெசனை கற்றுக்கிறதுக்கும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் மாஸ்டர்ஸ். ஸோ இதற்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கிரேட் கான்சென்ட்ரேஷனும் வில் பவரும் தேவை அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதிகமான கவனமும் நம்மளுடைய மன வலிமையும் ரெண்டும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் கரெக்டாக அந்த லெசன்ஸை கற்றுக்கிட்டு இதெல்லாம் இன் டெப்த்தில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அதன் மேலே ஒர்க் பண்ணக்கூடிய எபிலிட்டி அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தா இதோட சம்மரி. ஒவ்வொரு காசுக்கும், அதாவது இன்னைக்கு நமக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களுக்கும் பின்னாடியும் வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காசு அப்படிங்கிறது இருந்துகிட்டு இருக்கும். அதாவது இப்ப நான் என்ன மாதிரியான வாழ்க்கையை கோத்ரூ பண்ணிட்டு இருக்கனோ அதற்கு வந்து காசு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும் அதுல. ஸோ இப்போ அதே மாதிரி ஒவ்வொரு காசு நம்ம இப்ப கிரியேட் பண்றதுக்கு பின்னாடி எஃபெக்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் ரொம்ப சுருக்கமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தா, for every cause there is an effect, for every effect there is a cause அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அந்த உலகத்துக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு திருப்பி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல உண்மை அப்படிங்கிறது திரும்ப திரும்ப வந்து கேட்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ எப்போ நம்ம அந்த உண்மையை வந்து கேட்குறோமோ அப்போ மட்டும்தான் அதை சரியான வகையில நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியும். ஸோ எப்போ நமக்கு வந்து சரியான புரிதல் அப்படிங்கிறது ஏற்பட ஆரம்பிக்குதோ அப்போ மட்டும்தான் நம்மளால வந்து சரியான முறையில வந்து ப்ராக்டிஸ் பண்ண முடியும். எப்போ நம்ம வந்து அன்றாடம் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்றோமோ அப்போ மட்டும்தான் நம்மளோட லைஃப்ல வந்து அந்த பிரின்சிபிள்ஸை இன்டகிரேட் பண்ண முடியும். ஸோ எப்போ நம்ம வந்து அந்த இன்டகிரேஷன் அப்படிங்கிறது ஏற்படுதோ அப்போ மட்டும்தான் நமக்குள்ள வந்து செல்ஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது ஏற்படும்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு மாஸ்டர்ஸ். ஸோ இதுதான் லா ஆஃப் கர்மாவை பற்றின ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். ஸோ இன்னொரு கேஸ் ஸ்டடியை மட்டும் நம்ம வந்து பார்க்கலாம் இன்னைக்கு. ஸோ இது எங்க நடந்துச்சு இந்த விபத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1990ஆம் வருஷம், அதாவது 1990ல நடந்த இன்சிடென்ட் அது. அந்த ஃப்ளைட் நேம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அவியான்கா அப்படிங்கிற ஃப்ளைட் 052 அப்படிங்கிறது அதோட நம்பர் அது. ஸோ அந்த ஃப்ளைட் வந்து பார்த்தோம்னா கொலம்பியாலேருந்து கெனடி ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு இருக்கு.
ஸோ நிறைய ரெண்டு விதமான காரணங்களை வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோலர்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எப்படி நமக்கு வந்து இப்போ இந்த லேண்ட்ல வந்து கார்லாம் ஓட்டிட்டு போறோமோ அதே மாதிரி வந்து ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் சிஸ்டமும் வந்து இருக்கு அதுல. ஸோ அவங்க எப்படி நமக்கு வந்து ஒரு டிராஃபிக் போலீஸ் வந்து கார்கள் வந்து எந்த கார் ஃபர்ஸ்ட் போகணும், எந்த கார் செகண்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டிராஃபிக்கை கண்ட்ரோல் பண்றாங்களோ அதே மாதிரி தான் அந்த ஏர் டிராஃபிக்கையும் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த கண்ட்ரோலோட கோஆர்டினேஷனும் சரி, ரெண்டாவது வந்து அன்னைக்கு இந்த ஃப்ளைட் வந்து போய்கிட்டு இருக்கும் போது ரொம்ப பேட் வெதர் இருந்ததுனாலையும் இந்த ரெண்டு ரீசன்னால என்ன ஆச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஃப்ளைட் வந்து லேண்ட் ஆக வேண்டிய டைம்லேருந்து 1 hour 17 minutes, அதாவது 1 மணி நேரம் 17 நிமிஷம் வந்து டிலே ஆகியிருக்கு. ஸோ இந்த டைம்ல என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னா அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து ஃபியூயல் அப்படிங்கிறது அந்த எரிவாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து ஷார்ட்டேஜ் ஏற்பட்டதுனால நியூயார்க் பக்கத்துல உள்ள ஒரு மலையில மோதி 73 பேர் வந்து கொல்லப்பட்டனர், 85 பேர் வந்து இன்ஜுரியோட வந்து மீட்கப்பட்டனர் அவங்க. ஸோ இதுல நமக்கு வந்து என்ன சம்பந்தம், ஏன் மாஸ்டர் நீங்க வந்து இந்த கேஸ் ஸ்டடியை வந்து கர்மாவோட இணைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தா பைலட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு ஒருத்தர் இருப்பார் ஃபிளைட்டுக்குள்ள. அவர்கிட்ட சொல்லியிருக்காரு ஆக்சுவலா என்னன்னா ஃபிளைட் வந்து லோ ஃபியூயர்ல போயிட்டு இருக்கு, கொஞ்சம் நீங்க வந்து அந்த ஏர் கண்ட்ரோலர்ஸ்க்கு வந்து நீங்க இன்ஃபார்ம் பண்ணுங்க, இன்ஃபார்ம் பண்ணி சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து இந்த ஃபிளைட் வந்து எமர்ஜென்சில இருக்கு, லேண்டிங் ப்ரையாரிட்டி வந்து ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்ன முக்கியமான நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஃபிளைட் வந்து ஃபியூல் கம்மியா இருக்கு அப்படிங்கிற தகவலை மட்டும்தான் சொன்னாரே ஒழிய எமர்ஜென்சி லேண்டிங் வேணும் அப்படிங்கிற ஒரு சின்ன தகவலை மட்டும் அவர் சொல்ல விட்டுட்டாரு. ஸோ இதன் காரணமா ஃப்ளைட் வந்து நிறைய ஃப்ளைட் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஃபியூல் கம்மியாக தான் வந்து லேண்ட் ஆகும், அப்போதான் வந்து லேண்டிங்கும் ஆக முடியும். ஸோ அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல அந்த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி அப்படிங்கிறத அந்த டிராஃபிக் கண்ட்ரோலர்ஸ் வந்து கொடுக்க விட்டுட்டாங்க. ஸோ அதனால என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொஞ்சம் டிலே பண்ணி தான் அந்த ஃப்ளைட்டுக்கு வந்து லேண்டிங் ஆப்ஷன் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த டைம்ல கம்ப்ளீட்டா அந்த ஃபியூல் வந்து ரன் அவுட் ஆனதுக்கு அப்புறம் அவங்களுக்கு லேண்ட் பண்ண முடியாத ஆப்ஷன் இருக்கும் போது அந்த ஃப்ளைட் ஃபியூல் அவுட் ஆனதுனால மலையில போய் மோதி நியூயார்க் பக்கத்துல விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஸோ இதுக்கு கர்மாக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இப்ப அந்த 73 பேர் வந்து இறந்துருக்காங்க இல்லையா, அவங்களோட லைஃப் வந்து ஏற்கனவே வந்து இத்தனை வருடம் காலங்கள் வந்து இருக்கணும், அவங்களோட சோல் லெசன்ஸை கத்துக்கணும், அதுக்கப்புறம் அவங்களோட ப்ரீபர்த் பிளான் அப்படின்னா இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு விபத்துங்கிறது ஏற்பட்டுச்சு? ஸோ இவருக்கும் அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸருக்கும் என்ன சம்பந்தம்? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரோட ஒரு இக்னோரன்ஸ் இல்லைன்னா ஒரு அறியாமை இல்லைன்னா வந்து ஒரு அஜாக்கிரதை வந்து இத்தனை பேர், அதாவது ஒரு 73 பேரோட லைஃப்பை வந்து எடுத்திருக்கே, இதற்கு வந்து அவர் எந்த அளவுல ரெஸ்பான்சிபிளா இருப்பாரு? இல்லைன்னா வந்து அடுத்த கேள்வி நம்மளோட கான்செப்ட் படி கர்மா அப்படிங்கிறது இவருக்கு எந்த அளவுக்கு இம்பேக்டை உண்டு பண்ணும் இந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
ஸோ என்னன்னு பார்த்தோம்னா, இவர் வந்து ஒரு இன்டென்ஷனலா ஒரு 73 பேரை வந்து கொல்லணுங்கிறது வந்து அவரோட ஆட்டிடியூடுங்கிறது கிடையாது. ஏன்னா இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தா, இந்த விபத்துல இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸரும் இறந்து போயிட்டாரு. ஸோ அப்படிங்கும் போது தன்னோட உயிரையும் அவர் வந்து பாதுகாத்துக்கல, ஒரு 73 பேரோட உயிரையும் வந்து அவர் பாதுகாத்துக்கணுங்கிறது அந்த அளவுக்கு ஒரு அவேர்னஸ் ஸ்டேட்ல அவர் இல்லை. ஒரு சின்ன ஒரு மிஸ்கம்யூனிகேஷன், அவரோட அவேர்னஸ் அப்படிங்கிறது கம்மியா இருந்ததுனால ஏற்பட்ட விபத்து தான் அது. ஸோ அப்போ வந்து இந்த ரெண்டு பேர் ரெண்டு விதமா எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிறவரு இந்த ஒரு பர்டிகுலர் கர்மாவை வந்து எப்படி அவர் கழிப்பாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மறுபடியும் மறுபிறவி எடுத்து இந்த 73 பேர் வந்து பிறக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வந்து லிங்கப் ஆயிருப்பார் அவரு. எப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 73 ஆன்மாக்களும் ஒரே ஸ்கூல்ல படிக்கிற மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி அந்த மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுக்கப்படும். இல்லைன்னா இவர் வந்து ஒரு டாக்டரா வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ வந்து எந்த அளவுக்கு இவங்களோட இம்பேக்ட் அந்த இது இருந்திருக்கோ, கர்மாவை கழிக்காம வந்திருக்காங்களோ அந்த அளவுக்கு இவர் வந்து கர்மாவை வந்து ரீபே பண்ற மாதிரி இருக்கும். எப்படின்னா சர்வீஸ் மூலியமா கெடுதல் அப்படிங்கிறது ஏற்படாது. ஒரு பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூடோடையும் ஒரு பாசிட்டிவான அப்ரோச்சோடையும் இந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் வந்து மறுபிறவியில ஒரு டாக்டராகவோ இல்லைன்னா ஒரு டீச்சராகவோ வந்து ஒரு சர்வீஸ் பண்ணி இந்த 73 பேருக்கு வந்து இந்த கர்மா அப்படிங்கிறத அவர் வந்து ரீபே பண்ணுவாரு. ஸோ அதுக்கப்புறம் அந்த 73 பேசஞ்சர்ஸ்க்கு வந்து மறுபடியும் மறுபிறப்பு அப்படிங்கிறது வந்து கொடுக்கப்படும். அவங்களுக்கு எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழணும்னு விருப்பப்பட்டாங்களோ அதே மாதிரி என்னென்ன மாதிரியான சேலஞ்சஸை கோத்ரூ பண்ணணும்னு விருப்பப்பட்டாங்களோ அதே மாதிரி என்னென்ன லெசன்ஸை கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க கொண்டு வந்தாங்களோ அதை எல்லாத்துலேயும் மறுபிறவிகளை வந்து அவங்க எடுத்து கழிச்சுக்குவாங்க அப்படிங்கிறதான் வந்து இந்த ஒரு எக்ஸாம்பிள் மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். ஸோ அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா மிஸ்கான்செப்ஷன் அப்படிங்கிறது. மிஸ்கான்செப்ஷன் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்மளுடைய தவறுதலான புரிதல் தான் அது. கர்மாவை பத்தி ஒவ்வொருத்தரோட அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது எந்த அளவுல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்மா அப்படிங்கிறது ஒரு பனிஷ்மெண்ட் டூல் இல்லை, அது வந்து ஒரு தண்டனை அப்படிங்கிற ஒரு தவறுதான புரிதல்லேருந்து நம்ம வெளியில வந்துடணும். ஏன்னா கர்மா அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணும். எப்படி நம்மளோட சயின்டிஃபிக் கால்குலேட்டர் இருக்கு இல்லையா, அது எப்படி ரொம்ப துல்லியமா எத்தனையோ டெசிமல்ஸ் வேணும்னா கூட நம்ம அந்த டெசிமல்ஸ் வரைக்கும் நம்ம போயிட்டு ஆன்சர் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். So for example 53 multiplied by 0.0000 என்னவோ நம்பர் போட்டால் கூட உங்களுக்கு எத்தனை டெசிமல்ல ஆன்சர் வேணுமோ அந்த அளவுக்கு துல்லியமா சயின்டிஃபிக் கால்குலேட்டர் அப்படிங்கிறது ஒர்க் ஆகும். ஸோ அதை விட இன்னும் துல்லியமா கர்மா அப்படிங்கிறது ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி வந்துட்டாலே அது ஒரு தண்டனை அப்படிங்கிறத நம்ம வந்து மாற்றி புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருவோம்.
அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கர்மா அப்படிங்கிறது நம்மளுடைய ஆன்மாவோட முன்னேற்றத்துக்காகவும் நம்மளுடைய சஞ்சித கர்மாலேருந்து எடுத்துட்டு வந்த பிராரப்த கர்மாவை வந்து நியூட்ரலைஸ் பண்றதுக்காக மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற கிளாரிட்டி கூட நமக்கு வந்து வந்துடணும். மூணாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, நிறைய பேரோட புரிதல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒருத்தர் வந்து ரொம்ப ஒரு துன்பத்துல இருக்காங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப ஒரு டிசாஸ்டர்ல இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ட்ராமால இருக்காங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கடவுளை தான் வந்து அவங்க பிளேம் பண்ணுவாங்க. நம்மளே வந்து பார்த்துருப்போம், ஏன் நம்மளே கூட சொல்லியிருப்போம் இந்த பாத்துக்கு வராதுக்கு முன்னாடி, கடவுளுக்கு வந்து கண்ணு இல்லை, கடவுள் வந்து என்னை தண்டிக்கிறாரு, கடவுள் வந்து ஒரு நியாயமற்றவரா இருக்காரு, ஏன் வந்து எனக்கு மட்டும் இவ்வளவு சோதனைகள் வருது, அதுக்கப்புறம் அடி மேல அடி திரும்ப திரும்ப எனக்கு விழுந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இயற்கையையோ இல்லைன்னா கடவுளையோ நம்ம வந்து கோபிச்சு கொள்வோம், இல்லைன்னா அவங்க மேல வந்து நம்ம வந்து பழிங்கிறத சொல்லுவோம். ஸோ இதை கூட என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தா, இது வந்து ஒருத்தருடைய ignorance of the divine law அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இயற்கையோட சட்டம் இல்லைன்னா அந்த யூனிவர்ஸோட லாவை வந்து ஒருத்தர் சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத தான் இங்க குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தா, சைக்கோ அனாலிசிஸ் படி மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, அடுத்தவங்களை வந்து பிளேம் பண்ணுவாங்க. அந்த செஷனோட ஆரம்பத்துல பார்த்தோம் இல்லையா, என்னோட பேரண்ட்ஸ் வசதி வாய்ப்பு இல்லாம பிறந்திருக்காங்க, நான் வந்து ஒரு கூரை வீட்டில தான் பிறந்தேன், நான் எனக்கு அந்த அளவுக்கு வந்து படிக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடையாது, எங்க அப்பா அம்மா வந்து படிக்கல, டீச்சர்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சதுனால அந்த அளவுக்கு ஏபிள் ஹேண்டடா இல்லை, நான் பிறந்த ஊர் சரி கிடையாது, நான் பிறந்த சொசைட்டி சரி கிடையாது, நான் பிறந்த ரிலிஜன் சரி கிடையாது, நான் பிறந்த வந்து கம்யூனிட்டி சரி கிடையாது, நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள், மேம்பட்டோர் இப்படின்னு சொல்லிட்டு பல வகையான காரணங்களை வந்து எக்ஸ்டர்னலா தான் பிளேம் பண்ணுவாங்களே ஒழிய, தான் எந்த பர்பஸ்க்காக இங்க பிறந்திருக்காங்க, எதற்காக இவ்வளவு சேலஞ்சஸை கோத்ரூ பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி இருக்காது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டு சொல்றாங்க. ஸோ இதற்கு ரீசன் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தா, ஈகோவும் அவங்களோட சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து டீப் ரூட்டடா இருக்கக்கூடிய பிலீஃப் சிஸ்டமும் தான் காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். ஸோ இது வரைக்கும் இன்னைக்கு நம்ம வந்து செஷனை எண்ட் பண்ணிக்குவோம். மீண்டும் நாளை வந்து இதை பத்தி தொடருவோம் மாஸ்டர்ஸ். மீண்டும் இன்னொரு 18 நாட்களுக்கு வந்து கர்மா அண்ட் ரீஇன்கார்னேஷனை மட்டுமே டீட்டெயில்டா லிவிங் எக்ஸாம்பிள்ஸோட நம்ம வந்து பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். நன்றி, வணக்கம்.